ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் ஸ்ரீமாதா என்ற நாமத்தின் பொருளை அறிந்து வருகின்றோம். அம்பிகை வழிபாட்டிற்கே உரிய சிறப்பு அடைமொழி ஸ்ரீ என்பதாகும். அம்பிகையின் வழிபாடும் மந்திரமும் ஸ்ரீ வித்தை எனப்படும். அதனை உபதேசிப்பவர் ஸ்ரீ குரு ஆவார். அம்பிகையின் புறம் ஸ்ரீபுரம் ஆகும். ஸ்ரீ சக்கரம் அவளது யந்திரம் ஆகும். அதனுள் எழுந்தருளும் சிறப்புமிக்க தாய் ஸ்ரீ லலிதா ஸ்ரீ மாதா எனப்பட்டாள். ஸ்ரீ மாதா என்ற சொல்லின் பொருளை அகத்தியருக்கு ஹயக்ரீவர் விளக்கினார். ஸ்ரீ கண்டன் என்றால் சிவன், அவனையும் பெற்றவள் ஸ்ரீமாதா என்றார் ஹயக்ரீவர். மனைவி எப்படி தாயாக முடியும்? என்னால் இதனை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றார் அகத்தியர். அப்போது தாராபீடம் வாருங்கள் என்று ஓர் அசரீரி ஒலித்தது. அகத்தியரும் ஹயக்ரீவரும் பீகார் மேற்கு வங்க எல்லையில் இருக்கும் தாராபீடம் என்ற சக்தி பீடத்திற்கு சென்றனர். அங்கு அம்பிகை சிவபெருமானை சிறு குழந்தையாக்கி தனது மடியில் கிடத்திய கோலத்தில் காட்சியளித்தாள். இவள்தான் ஸ்ரீ மாதா என காட்டினார் ஹயக்ரீவர். அறிந்தேன் அன்னையை என்றார் அகத்தியர். அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இறைவியுமாம் என்று அபிராமி அந்தாதியில் கூறப்படும் பொருளும் இதை சார்ந்ததுதான். நன்றி.